வாழ்த்துங்கள் ஐயா. வணக்கம் பெரியவரே.
பெரியவரை பெரியவர் சொல்லி தாண்டி மோசமா போச்சு. கொய்யாக்கா பேச்சுக்கு ஆபரேஷன் பண்றேன்.
ஏங்க பெரியவர்னு மரியாதையா சொன்னா பிடிக்காதா?
பெரியவர் பெரியவர் பெரியவர்.
அப்படியா? சரி, அது பரவாயில்ல. வணக்கம் தாத்தா.
அது வாத்தா தாத்தாவரை பார்த்தாங்க முன்னாடி பிடிக்கிற முடி பின்னாடி வரல விட மாட்டோம்.
ஏங்க? சரிங்க, அதுவும் வேண்டாண்ணா.
என்ன என்ன பின்ன அப்படி ஒரு ஆட்சியில் பிறந்தமா நீ நானும் அண்ணனா அண்ணன் வேற எதுவும் கிடையாது நாட்டில், வேற இல்ல.
வணக்கம் அண்ணா. ஏங்க? வேற அண்ணா. வணக்கம் மாமா.
ஐயோ
ஆமா, எங்களை எதற்காக அழைச்சிங்க?
துணி பிடிச்சவங்கிறதுக்கு
சரி வரங்க.
அதிகமா கோடை காட்சிக்கு போறதில்ல. உட்காந்துக்கிறது யாரு?
யாரு?
அப்படியே லொடுக்கு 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 முடக்கிற மாதிரி உட்காந்துக்கிறா பாரு. கொடுக்கா கொடுக்கா கொடுக்கான்னு பாத்துக்கிறாரு.
ஆமா ஆமா.
இந்த கலை நிகழ்ச்சி நடக்கணும், அவரு பார்க்கணும்.
சரி.
நீ ஆட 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 மொத்த ஆட ஆட உங்க மேல ஆட ஆட எங்க எஜமான அப்படி கால் கலப்பிக்கணும்.
ஆட ஆட. டே டே பையா. என்னது?
கை மேல சந்தோஷத்துல.
ஓ, சந்தோஷத்துல.
ஆமா, ஆடலுடன் பாடல், ஆடலுடன் பாடலை கேட்ட ருசி பாதிலே தான் ரசம் ரசம் ரசம்
சாப்பிட்ட
சுகம் சுகம் சுகம். அந்த மாதிரி காட்டு ஒட்டி ஒட்டியா ஒட்டி ஒட்டியா
சரிங்க. நாங்க எல்லாமே காட்டுறோங்க.
அப்படிதான் ஓடும்.
ஆமா.
அதான் முதல்ல காட்டுறது யாரு?
ஊஞ்சலாடுது பாத்திலா மடியோ சங்கீதம் தேனிலா வரும் மஞ்சள் நிலா மஞ்சள் வடிந்திடும் நிலா இந்த கண்ணான காண கல்யாண நாயகன் முன்னாலும்
நான் பச்சை குத்தல, நான் காசு குத்தல. ஒரு 20 ரூபா கூட, 20 ரூபா கூட வேலை குத்தல.
பொழுதாக பார்த்து தடி போடும் அழகான மேகம் ஒன்றாக பார்த்து தடை போடும் தங்க நிலா மனமாறி போடும் மருளாது இங்கு கடை போடும்.
எங்க அம்மா பாத்துச்சேனா?
அம்மா உன்னை பார்த்து சொல்லிங்கிறாங்க. என்னடா இது எதர்ச்சியா திரும்பினா உன்னதான் கை காட்டினா சொல்லிங்கிறாங்க. பையன் உங்க அம்மா
எங்க அம்மா நான் குத்தது பாத்துட்டாங்களா?
தெரியல, அப்பத்துல உட்காந்து போல. தம்பியா உங்க அம்மா உன்னதான் வச்சு பண்றாங்க.
இங்கு வர வேண்டும்
ஏய் கை காட்டி உள்ளதான் பேசுங்கிறாங்க.
விளையாட்டில் இங்கு வர வேண்டும் என்று இரவான பின்பு இனிதாக இன்று தொடர வேண்டும் உட்காதல்
ஏய் இல்ல இல்ல இல்ல
யாமல் ஒரு பாதி
அவன் நம்ம கிட்ட இருக்கிறான்.
ரோஜா, அடுத்தது நீ காட்டுடி.
என்னடி? நானா?
அடுத்தபடி அடுத்தபடி அடுத்தபடி.
டேய், அடுத்த புடி நான் தான்டா.
நீ தானே காட்டு எஜமா பாக்குற, அப்படியே உன்னையே பாக்குற.
ஆமா, என்னைய மட்டும் தான் பார்க்கணுமே.
காட்டுற காட்டுல படி கொட்ட கொட்டு பணம் கொட்டுவாரு.
எப்போ?
எப்போவா?
டேய், நான் காட்டுறேன், எனக்கு எப்ப நின்று தருவேன்?
ரெடி. முடிச்ச உடனே அட் டைம்.
நேரத்தோடமே காட்டுவியா? அட என்ன
வடிவாங்க உரைக்குங்கோ ரெடி பண்ணு.
தைத்தா
யூடியூப் சேனல்.
அட என்ன
என் பேர் மணிமாறன்.
ஒடிமாங்க உருதுங்கோ, ஒடிமாங்க உரைக்குங்கோ,
ரெடி பண்றேன்.
கெட்ட பயிலே கிட்டவம எட்டி எட்டி நகலாமா, பத்து மாடி தீபாவளி மொட்டை மாடி பத்தலாண்டி உங்கம்மா எங்கம்மா
கூப்பிடா டான்ஸ் ஆடுறாரு.
சும்மா கொத்திலேடி சமகருவாடி நம்ம துண்டு தாடி நீ குமரி
ஏய் நம்மால அப்படியே சொல்லாத.
சும்மா கொத்திலேடி சமகருவாடி நம்ம துண்டு தாடி நீ குமரி புட்டே போடி. நீ பார்த்த கோளாறுடா, நான் பார்த்த பால்வாருடா, நீ பார்த்த கோளாறுடா,
நான் பாக்குறேன்
இது என்ன சும்மா தாங்குவியா? அந்த சுமையத்தை நான் தாங்கவா?
நீங்களா பாருங்க.
அட போராட நீ ஆட
இத பாருங்க, உங்க ஆளு
சும்மா சும்மா சும்மா.
வேற.
ஒண்ணுமே முடியல, ஒண்ணுமே
உடச்சி வச்ச சோடா குடிச்சு புட்டு போடா, அடிச்சு வச்ச பீடா சோப்பு வச்சு வாடா. உடச்சி வச்ச சோடா
100 1000 ரூபாய் கொடுத்தா கூட நான் கொட்ட மாட்டேன்ப்பா.
பீடா சோப்பு வச்சு தாடா.
ஆட்டி காட்டுறாங்க வருமா?
பூ வாசந்தா
நான் இது வேற கொடுத்துருந்தேன், எங்க அம்மா பார்த்து நான் என்ன தெரியாது.
பொழுதான பூ வாசந்தா.
அவன் பார்க்க மாட்டான், அவன் தெரியும்.
என்னிடமே சுமை தாங்கியா சுமையத்தை நான் தாங்கவா?
ஏன்
அட போராட நீ ஆட
சிவப்பு கலர்ல இருக்கு.
சும்மா சும்மா.
ஏண்டி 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 இங்க பாருடி, இவளை விடவே கூடாதுடி.
என்னடி வா?
ஐயோ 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 எப்படி, ஐயோ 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 எப்படி வந்திருக்க பாரு.
என்ன? ஐயோ அம்மா, அது உங்க தாலிங்களா இருக்க என்னங்க?
ஐயோ ஏண்டி, ஒரு பெண்ணா பிறந்தா அச்சம் மடம் ஞானம் பகிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வித குணம் இருக்கணும்.
ஏய்
உங்ககிட்ட என்னதான் அப்படி இருக்கு?
எல்லாம் தான் இருக்குது. அச்சம், மடம், பைப்பு, போல்டு, நெட்டு, வாசரு, குட்பாலு எல்லாம் இருக்குது.
ஆமா,
எங்கடி வச்சிருக்க?
இதெல்லாம் எங்க இருக்குது?
எல்லாம் கொட்டா பின்னாடி வச்சுக்கிறேன்.
கொட்டை மீடியா எத்தனை வச்சுக்கிறேன்?
என்ன சொல்ல கம்முனு தேவடியா என்னடியா அப்படியே இது காட்டுற நீ நம்ம பிலிமே அது ஏன் தேவடியா?
என்ன சொன்னா உனக்கு? ஏய்
ஐயோ ஏண்டி,
ஏய், ஆமா, என்கிட்ட இருக்கிற பொருள் உனக்கு தெரியும்னா உங்ககிட்ட இருக்கிற பொருள் எனக்கு தெரியடியே. அதான்டி நட்பு.
சரிதாண்டியா, உனக்கு நான் நிச்சயம் வேணாம் காட்டுறேன்.
சரிதான்.
ஏடி அது போகட்டும், பெண்கள் மானத்தை வாங்க வரியா நீ?
என்னடியா
ஏடி நாங்க எவ்வளவு அழகழகா புடவை கட்டிட்டு வந்திருக்கோம். என்னடி இது ட்ரெஸ் இது?
இதாண்டி நைட்டு டிராவல்ஸ்.
டிராவல்ஸா? ஏண்டி எங்க ஏறினா எங்க போய் இறங்கலாம்?
முன்னாடி இங்க இருந்து நம்ம உத்திரமலை யாருன்னா திண்டிவனம் வரைக்கும் போகலாம், இல்லை செங்கல்பட்டு போவோம்.
பாயிண்ட் பாயிண்டா நிக்கவே நிக்காது.
நிக்க எங்கெங்க புளிய மரம் இருக்குது அங்கதான் நிற்கும்.
அப்படியா?
ஆமா
ஏண்டி அது போகட்டும், பெண்களாக பிறந்தாக்க நெத்தில ஒரே ஒரு பொட்டு தான் வைப்பாங்க. என்னடி இது பயணி படிக்கட்டு மாதிரி?
ஏண்டி நீங்களா உத்தமிங்க, ஒரு பொட்டு வச்சுக்கிறீங்க.
ஆமா,
அம்மா பத்தினி பல பொட்டுடி.
பத்தினியா நீ?
ஆமா ஆமா,
ஆமா.
ஏண்டி நீ பத்தினியோ இல்ல எத்தனை யாருக்கு தெரியும்? அது போகட்டும், ஏண்டி உனக்கு திருமணம் ஆயிடுச்சா?
அது ஏன்டி கேக்குற கம்னரு.
ஏண்டி திருமணமான புதுசுல நல்லா நகை நட்டோட தானே இருந்த,
ஏண்டியே
ஆமா,
ஏன் இப்படி அலங்கோலமா இருக்க?
அது ஏண்டி கேக்குற? கம்மு கலை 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 ஒரு ஆளுங்க பத்தி எப்படி ஆளுங்க.
என்னடி ஆச்சு?
இந்த மாதிரி ஒரு பெண்ணா பிறக்கிறதே பாவண்டி.
பாவம்.
ஆமாண்டி, ஒரு பெண்
ஏ ஏய் நாங்களும் நல்லா தான் இருக்கிறோம்.
இல்லடி, பெண்கள் தான் நாட்டு கண்கள் பெரியவங்க சொல்லிருக்காங்க. பெண்கள் தான் குத்து வழக்கன்னு இருக்காங்க.
ஆமா.
ஏன்னா பெண்ணா பிறக்கிறது ஏன் பாவம்னா, பெண்ணா பிறந்தாலும் ஆணா பிறந்தாலும் தாய் தந்தை பேச்சு கேட்டு திருமணம் செய்யணும். நம்ம அந்த தாய் தந்தை பேச்சு கேட்க நம்ம இழுத்துன்னு போறோம் பாரு, என்ன மாதிரி தான் லொங்கு அடிச்சு போக வேண்டியதுதான்.
ஆமா. ஐயோ, அப்படி என்ன தாண்டி உன் வாழ்வுல கஷ்டம்?
எங்கேயோ சொல்லுவது போன்ல தான் ஒரு போன தோட்ட
நான் ஒருத்தர் நவுறு மேரேஜ் பண்ணிக்கினேன். நீ
ஏண்டி என்ன மேரேஜ்?
நவுற மேரேஜ்,
லவ் மேரேஜ்னு விளக்கமா சொல்லு.
லவர் மேரேஜ்
லவ் மேரேஜா?
ஆமா.
அதான் நான் அவனை சைட்ல விட்டான், அவன் என்ன ரைட்ல விட்டான்.
ஆமா, நான் எதுல ஒண்ணும் தெரியாது.
எதனா சைட்ல விட்டா ரைட்ல விட்டா
ஏடி என்னடி சொல்ற?
சைட் அடிச்சுக்கிறேன்டி.
சைட் அடிச்சான்.
என்ன சத்யா ரைட்ல ரைட்ல
ஆமா,
சைடு
விட்டு
என்னை விட்டா அவன் விரிய மாட்டேன்னு சொன்னாண்டி.
தெரிய மாட்டேனா?
ஏய் பிரிய மாட்டாண்டி.
பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் நல்லா தான் இருந்தோம், சந்தோஷமா இருந்தேன்டி.
சந்தோஷமா இருந்தீங்க.
குழந்தை இல்லடி எனக்கு.
சைலண்ட்.
ஏன் இல்ல?
குழந்தை இல்லை. குழந்தை நான் என்னடி பண்ணுவேன்?
ஆமா.
நானும் போவான் போய் தான் வரேன்.
ஏய் எங்க போயிட்டு வந்த?
எங்க அரி?
தப்பா நினைக்காரு, கோவில் குளத்துக்கு போய் வந்தேன்.
கோவில் குளமா? சரி, அப்புறம் என்ன ஆச்சு?
குழந்தைல சொல்லிட்டு அப்புறம் உத்தரமலையில நம்ம நுனியப்பன் டாக்டர் இல்ல,
ஏய் முனியப்பண்டியே.
முனியப்பன் அது
ஆமா
இதோ வராது பாரு.
நுனியப்பன் இல்ல,
முனியப்பண்டியே, இவளுக்கு நல்லா தெரியும் அந்த டாக்டர்.
முனியப்பனா?
ஏண்டி? ஆமாண்டி, அவர் பேர் முனியப்பன் தாண்டி.
முனியப்பனா? ஐயோ ஏன் கேக்குற? அந்த டாக்டர் தாண்டி கரெக்டா சொன்னாரு.
என்னன்னு?
கோவிந்தம்மா கோவிந்தம்மா குழந்தை இல்லைன்றிய,
கோவிந்தமா கோவிந்தமா.
ஏடி உன் பேர் கோவிந்தம்மாவா?
அதுக்கு முன்ன உசுப்புடி.
புஷ்பா.
ஏய் புஷ்பு.
ஏடி புஷ்பா.
அதான் என் வீட்டுக்கார செல்லமா கோவிந்தம்மான்னு கூப்பிடுறாரு.
ஐயோ
கோவிந்தம்மா கோவிந்தம்மா குழந்தை இல்லைன்றியா டாக்டர் சொன்னாரு. குழந்தை இல்லை என்னைய நான் சொல்ற மாதிரி செய்யுமான்னாரு.
சரி,
நான் கேட்டேன், உன் கர்ப்பப்பை எடுத்து தண்ணி நல்லா ஒரு அலசு அலசு, நல்லா ஒரு குமுக்கு குமுக்கி, நல்லா ஒரு தொவி தொவிச்சு அப்படியே பிழிஞ்சு காய போட்டுட்டாமா நான் திருப்பி போட்டு அமிச்சிருன்ட்டான் அவன்.
என்னன்னு கேட்ட? எடுத்து கும்கி துவைச்சு. ஏண்டி ஏண்டி அருகட்ட கோவிந்தம்மா, உனக்கு எதனா இருக்கா இல்லையா?
ஏண்டியா
கர்ப்ப பையன் ரேஷன் கடையில் இருக்கிற கோணி பையாது தண்ணியில எடுத்து அலசுறதுக்கு
அவர் தாண்டி சொன்னாரு, எனக்கு நாடி தெரியும்.
அந்த ஆளு சொன்னா உனக்கு எங்கடி போச்சு புத்தி?
அதான் போனா போன்னு சொல்லிட்டு ஒரு 4 நாளைக்கு முன்ன குழாவுக்கு தண்ணிக்கு போனேன். ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களா என்ன காரி மூஞ்சாங்க,
ஏண்டி
ஏண்டியே?
முன்னாடி கொஞ்சமா முடம்பு கூட மூக்குத்திலாம் வந்துட்டேன்னு.
கண்டிப்பா கேட்பாங்க தான்.
ஆமா மூக்குத்தி இல்ல.
சரிடி.
ஆமா, உங்க வீட்டுக்கு என்ன வேலை செய்யறாரு?
அவரு கரும்பை வெட்டுற மேஸ்திரி.
ஏய் மேஸ்திரியா கரும்பிட்டு வரா?
எல்லாருக்கும் மேஸ்திரி அவர் தான்.
ஓ அப்படியா?
அவரு கரும்பு வெட்டுறாரு. அவரு கேட்டேன் நான், முனமுக்கு கூட மூக்குத்தியில சொல்லி ஊத்தி எனக்கு காரி மூஞ்சாங்க. எனக்கு துக்கம் வந்து என் சூத்துல ஏறிக்கிச்சு.
ஏய் தொண்டில இருக்குச்சுடியே.
ஐயோ, ஏண்டி தொண்டில
தொண்டையில ஏறிக்கிச்சு. எனக்கு துக்கத்தை ஆயுதுங்க அந்த பாரு. உடனே என் வீட்டுக்காரர் வந்து என்னாடின்னு கேட்டாரு. மொன மூக்கில் கூட மூக்கு காரி மூக்கிறாங்க, நான் எப்படி வாழ போறேன்னு தெரியும் சொன்ன பாரு. உடனே கிளம்பி போனாரு.
எங்கடியே?
உத்தரபரூர்.
ஏய்
உத்தரபரூர்.
உத்தரமேரூர்.
உத்திரமேரூருடி.
உத்தரமேரூர் போனாரு. அவரு வருவாரு வருவாரு கதவை திறந்து போட்டுருந்தா படுத்திருந்தேன்.
எத அப்படி விளக்கமா சொல்லு.
கதுவடி நைட்டு 10-11 மணிக்கு குடிச்சு விட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து என் பக்கத்துல படுத்து தடவுறாண்டி அம்மா.
என்னத்த?
என்னடா தடவுறன்னு கேட்டா இந்த மூக்கு தாண்டி மூக்கு கேட்பேன்னு சொல்லிட்டு மூக்கு பிடிச்சி கஷ்டம். அதான் போனா போதும் காது கம்பளை கேட்டா அதே மாதிரி குடிச்சிட்டு வந்து காதை பிடிச்சி கஷ்டம்.
கடிச்சிட்டானா?
ஆண்டி
ஏண்டி நீ வேற என்னென்ன கேட்டுக்கிற?
மூக்குத்தி கேட்டா மூக்கு பிடிச்சி கடிச்சான்.
கடிச்சிட்டா கடிச்சிட்டா.
காது கம்பளை கேட்டா காதை பிடிச்சி கடிச்சான். இன்னைக்கு ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை ஒண்ணு கேட்டுக்கிறேன்.
என்னடி?
அடியில கட்டிக்கு பாவாடை கேட்டுக்கிறேன். அவன் குடிச்சிட்டு வந்து எத்த பிடிச்சி கடிப்பான்னு தெரியல அம்மா.
ஐயோ
ஐயோ ஏண்டி அதெல்லாம அங்க போய் கேக்குறது நம்ம மகாராஜா கிட்ட.
ஏண்டி அதெல்லாம் கேட்காத, பாத்து உசாராரு.
எல்லாம் உங்க ஆளுகிட்ட
அது போகட்டும், பாடிங்க.
என்னடியா
ஏண்டி மூக்கு கீழே என்னடி மீச?
எல்லாம் உன்னிப்பா கேப்பா தேவடியா.
ஐயோ
என் வீட்டுக்காரர் கிஸ் அடிக்கும்போது அப்படி அப்படியே முளைஞ்சு போகுது. அது என்ன பண்றது என்ன?
ஏய் உங்க வீட்டுக்காரர் பெரிய தண்டி, நாளைக்கு நல்லா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ.
எப்படியா உனக்கு நாத்து நடுவாரு, ஒன்னு நடுவாரு.
அதாண்டி என் வீட்டுக்காரர் வெளிநாடு போய்க்கிறாரு.
சரி,
அவர் 7 மாசம் ஆகி போச்சு போய்.
வெளிநாடு போயிட்டு 7 வருஷம் ஆகுதா?
ஆமா 7 வருஷம் ஆகுது, இன்னும் வரல அவரு. ஆனா எனக்கு குழந்தை
ஏண்டி உங்க வீட்டுக்காரர் போய் எத்தனை வருஷம் ஆகுதுன்னு சொன்ன?
7 வருஷம் ஆகுதுடி,
7 வருஷத்துல இடையில எப்பவும் வந்துட்டு போனது கிடையாதா?
வீட்டுக்கு வந்ததே கிடையாது.
அப்புறம் எப்படி நீ குழந்தை?
ஒரு ஆம்பளை பையங்கிறான், கடவுளா பார்த்து புள்ள கொடுத்தாரு எனக்கு.
ஐயோ கடவுள் கொடுத்தாரா?
கடவுளுக்கு வேற வேலை இல்லை.
அவருடைய செல்ல காமிச்சான்.
ஆள் இல்லாத போது நீ அரண்மனை உள்ள வரும்போதே நினைச்சு நான் ஏதோ நடக்க போகுதுன்னு. நீ கணக்கு போட்டு தான் வர. மகாராஜாவுக்கு மனைவி இல்ல, அதனால ஆள் இல்லாத போது வந்து பாரு. அப்பவே நினைச்சேன்.
கடவுள் விட்டு சொல்லி
ஆமா. ஏண்டி அடுத்தது காட்டுடி.
ஆகட்டும்டி. ஒரு பூ
ஒரு பூ எடுத்து வைக்கிற பின்னாலே வைக்கிற போ சொக்கன தன்னாலே,
பட்டுங்க நான் வைக்கிட்டாங்க வந்து எனக்கு நான் சொல்லுங்க.
அதை வைக்கிற போ சொக்கன தன்னாலே. சரிதா சரிதா சுகந்தா சுகந்தா.
சரிதா சரிதா சுகந்தா சுகந்தா சும்மா இரு கொஞ்சம் போரி.
ஏய் யாருடா ஒட்டு அடிக்கிறாரு.
சூடுதா சூடுதா வரிதா வரிதா
என்ன பயமா இருக்குண்ணா, என்னமோ பார்த்துச்சுடா.
சூடுதா சூடுதா
ஒரு நாள் தானே அடி போறாங்க.
வரிதா வரிதா
ஒரு நாள் தானே அடி போறாங்க விட்றாரு. நம்மளாம் வாங்குறதே கிடையாதுன்னா எத்தனை நாள் எவ்வளவு
சும்மா இரு கொஞ்சம் போரி.
நான் ஸ்கூல் லீவா? நம்ம லீவ் போட்டுறோம்.
வாழ்க வாழ்க வாழ்க. தினந்தோறும் நடப்பது நாட்டியங்களை முடிந்து விட்டது.
டேய்
முடிஞ்சு போச்சு.
இருப்பினும் நான் எங்கே போக
மத்த நாள் லீவு.
எங்கே சாராயம் சாராயம்
எனக்கு சைடா
சாராயம்
நாராயணா நாராயணா என்று கண்டா முதல் முதல்
அடடே நாராயணம்.
ஏய் காரி நேரம்
இப்பொழுதுதான் திக்கி விஜயம் என்று புறப்படுகின்றேன்.
ஆமா,
ஆகாதுடைய நாமத்தை உச்சரிக்கின்றார். நல்லவனாக இருந்தால் கோட்டைக்கு விட வேண்டும், தீவனாக இருந்தால் அடித்து துரத்துடா புறப்படுறா.
அடிச்சு தத்துறோம்.